விகடனின் உலக cinema.
Tokyo story உலகத்தோட தலை சிறந்த பத்து சினிமாக்கள்ல Tokyo Story இன்னைக்கு வரைக்கும் தன்னோட இடத்தை தக்க வச்சுட்டு தாங்க இருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல வெளியான இந்த திரைப்படம் பெத்தவங்களுக்கும் அவங்க குழந்தைகளுக்குமான உறவை ரொம்ப அழகா எடுத்து சொல்லும். வயசான அப்பா அம்மா கிராமத்துல இருப்பாங்க. நகரத்துல இருக்கிற தன்னோட மகனையும் மகளையும் பார்க்கறதுக்காக அங்கிருந்து நகரத்துக்கு கிளம்புறாங்க. அவங்க கிளம்புறதுக்கான ஏற்பாட்டை செஞ்சு கொடுக்கறது அவங்களோட சின்ன பொண்ணு கியாக்கோ. நகரத்துக்கு போனதும் தங்களோட குழந்தைங்களோட எப்படியெல்லாம் நேரம் செலவழிக்கணும், அவங்க மனசுல இருக்கிற விஷயங்களை குழந்தைங்க கிட்ட எப்படிலாம் பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கனவுகளையும் சுமந்துக்கிட்டே போறாங்க. அங்க இவங்களை வரவேற்கிறதுக்காக இவங்களோட மூத்த மகன், இளைய மகள், இறந்து போன மகனோட மனைவி எல்லாருமே வராங்க. முதல்ல இவங்க போய் தங்குறது அவங்களோட டாக்டர் மகன் வீட்டுல. அப்பா அம்மாவை வெளியில கூட்டிட்டு போலான்னு நினைக்கும் போது இவருக்கு ஒரு அழைப்பு வருது. ஒரு அவசர சிகிச்சைக்காக இவர் போக வேண்டிய கட்டாயமும் உருவாகுது. அதனால அவங்கள வெளியில கூட்டிட்டு போக முடியாதுன்னு மறுத்துடுறாரு. நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்ற மனைவியையும் தடுத்துடுறாரு. அடுத்த வாரம் தன்னுடைய மகள் வீட்டுக்கு பெத்தவங்க போறாங்க. அங்கேயும் இதே நிலைதான். மகள் அழகுக்கலை நிபுணரா வராங்க. அவங்களுக்கு தொழிலுக்கும் அவங்களோட தோழிகளுக்கும் மட்டுமே நேரம் செலவழிக்க முடியுது. அதனால வேற வழி இல்லாம தன்னோட இறந்து போன சகோதரனோட மனைவி நோரிக்கோ கிட்ட அம்மாவையும் அப்பாவையும் வெளில கூட்டு போக சொல்லி அவ கேட்டுக்கிறா. நோரிக்கோ ஒரு நல்ல மகளாவும் மருமகளாவும் அந்த பெரியவங்களை வெளில கூட்டு போறா. அவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்த அன்பையும் நேரத்தையும் அவங்களுக்காக ஒதுக்குறா. இவங்களை எப்படியாவது கிளப்பணும்னு மகனும் மகளும் கூட்ட நெரிசல்ல இவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. சிட்டிக்கு போய் இறங்கின ஒன்று ரெண்டு நாள்லயே உடம்பு சரியில்லாம அம்மா இறந்து போயிடுறாங்க. அம்மாவோட சாவுக்கு கூட சொந்தக்காரங்க மாதிரி தலையை காட்டிட்டு போறாங்க பசங்க. ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற கதை தான்னாலும் ஒவ்வொரு காட்சியிலையும் யதார்த்தத்தையும் உணர்வுகளையும் அழகா பதிவு செஞ்சிருப்பாரு இயக்குனர். இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய சில சீன்ஸ்ன்னு பார்த்தா, நோரிக்கோ அம்மா அப்பாவை ஒரு உயரமான கட்டடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது, இந்த ஊர்ல இவ்ளோ வீடுங்க இருக்கா, இதுல என் மகன் மகளோட வீடு எங்க இருக்கு, அதுல ஒரு வீட்டுல கூடவா நாங்க தங்குறதுக்கு இடம் இல்ல அப்படின்னு அந்த பெத்தவங்க கேட்கறது. அம்மா அப்பா வர்றதை வெறுக்கிற மகனும் மகளும் இவங்கள ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சு அங்க இருக்கிற சூழல் பிடிக்காம இந்த பெரியவங்க வீட்டுக்கு வரும்போது, வேணும்னு தாப்பா அவங்கள தங்க வச்சோம், அவங்க வீட்டுல இருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்கறது பாதிக்கும்ல அப்படின்னு அந்த மகள் சொல்ற சீனாகட்டும், யாரால இந்த நிலைமையை நாம அடைஞ்சோம் அப்படின்னு மறந்து போயிடுறது அவங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு உணர்த்தும். அம்மா இறந்து போனதும் அவங்களோட மூத்த மருமக அவங்களோட மொத்த பொருட்களும் பெரிய மருமகன்ற முறையில எனக்கு தான் சொந்தம்னு சொல்றது, இந்த குடும்பம் அந்த ஊர்லயுமாப்பா இருக்கு அப்படின்னு கேட்க வைக்கும்.
இறந்து போனது சொந்த மகனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறதுல தவறு இல்லைன்னு சொல்லிட்டு பெத்தவங்க சொல்ற சீன் மூலமா அவங்களோட குணத்தை ரொம்ப அழகா இயக்குனர் பதிவு செஞ்சிருப்பாரு. கிளைமேக்ஸ் காட்சியில அப்பா நோரிகோ கிட்ட போயிட்டு, நாங்க சந்தோஷமா இருந்தது உன் வீட்டில் தான்டா, பழைய மாடல் வாட்ச் தான் இருந்தாலும் அம்மாவோட ஞாபகமா நீ எடுத்துக்கோன்னு சொல்லும்போது கண் கலங்குறது நோரிகோக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான்.